Okay sir. போ முன்னாடி. முன்னாடி போ. போ முன்னாடி போ.
அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். பல ஆண்டுகளாக இந்த பள்ளியிலே கழிப்பிட வசதி இல்லாமல் இருந்தது. எனவே அந்த குறையை நம்முடைய ராஜ் கம்பெனியுடைய பரிந்துரையால் நெரோலக் கம்பெனியுடைய ஜெனரல் மேனேஜர் பொன்னின்மானம் அவர்கள் மனம் வந்து இந்த காரியத்தை எடுத்து சென்று வேகமாக துரிதமாக செயல்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விழாவிற்கு வருகை தந்து இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய ஆயர் அவர்களை வருக வருக என முதல்ல அன்போடு வரவேற்கிறேன்.
உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே.
திருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். பெந்தகோஸ்து திருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்றினீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தேற்ற வேண்டும் இந்த ஆவியார், தேற்ற வேண்டும் இந்த ஆவியார். உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகெங்கும் சாட்சி நாங்களே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் பெயராலே நம்ம உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்து ஆளும் இறைவா, நீர் என்றும் எல்லாராலும் போற்றப்படுவீராக. உமது கருணையால் இந்த கழிப்பறைகளை இந்த பள்ளிக்கும் இந்த பங்குக்கும் உரியதாக்கியிருக்கிறீர். உமது அமைதியும் அருளும் இங்கு என்றும் தங்குவனாக. இந்த கழிப்பறையை பயன்படுத்துவோர் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு வாழ ஒருவருக்கொரு துணையாயிருப்பார்களாக. மேலும் அன்பு தந்தையே, நாங்கள் அனைவரும் உம்மை புகழ்கின்றோம். இந்த புதிய கழிப்பறைகளில் உமது பேருவதை பராமரிப்பு கண்டுணர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். இந்த கழிப்பறை முடிக்க உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும், குறிப்பாக நெரோலாக் கம்பெனி உடைய GM மற்றவர்களையெல்லாம் பாதுகாத்து அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் அனைவரையும் ஆசிர்வதியும். இந்த கழிப்பறைகளை உமது பாதுகாவலிலும் உன் திருமகன் இயேசுவின் தலைமையிலும் உம் புனிதரின் ஆதரவிலும் காவல் தூதர்களின் இடைவிடா காவல் வைத்து எங்களை இன்றும் என்றும் ஆசீர்வதித்து வழிநடத்தி முடிவில்லா பேரின்ப வீட்டில் பங்கு பெற அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நம் மீட்பர் இயேசு நமக்கு கற்பித்தபடியே நாம் பரம தந்தையை நோக்கி உருக்கமுடன் ஜெபிப்போம். விண்ணகத்தில்
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணகத்தில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
பரம தந்தை உங்கள் மீது அன்பு கூர்ந்து உங்களுடன் வாழ்வாராக.
ஆமென்.
இறைமகன் இயேசு உங்களோடு தங்கி உங்களுக்கு தமது அமைதி அருள்வாராக.
ஆமென்.
தூய ஆவி உங்கள் மீது இறங்கி உங்களுக்கு அனைத்தையும் கற்பிப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த கழிப்பறைகளையும் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
Photo எப்படி? Come join.
ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா, ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேசகர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேசகர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். ஊற்று தண்ணீர் ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா.
அன்பார்ந்தவர்களே, இந்த முயற்சி நம்ம நிறைவடைய முழு ஒத்துழைப்பும் செலவினங்களையும் பார்த்து கொண்ட நெரோலாக் கம்பெனியுடைய ஜெனரல் மேனேஜர் நம்மோடு இருக்கிறார். அவர் பெயர் தமிழ்வாணன், ஓசூர் பங்கை சார்ந்தவர். அவர் அந்த பங்கின் வைஸ் பிரசிடென்டாகவும் இருக்கிறார். ஆகவே அவர்கள் வந்து இந்த நமது தேவையை, முக்கியமான தேவையை பூர்த்தி செய்ததற்காக பங்கு சார்பிலும் பள்ளி சார்பிலும் அவருக்கு நன்றி கூறி இந்த பொன்னாடையை அவருக்கு அணிவிக்கிறேன். Thank you very much.
ஆயருக்கு வருகை தந்து இந்த வந்து சடங்குகளை பங்கேற்று ஜெபித்ததற்காக நம்முடைய பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை.
Even parish is
Yes, yes, yes.
பரவாயில்ல,
அது
அடுத்தது போட்டலாங்க.
மெயின் பர்பஸ் பாரிஷ் தான். ஏன்னா இங்க இருக்கிறது 50 பேர் தான்.
இந்த ஸ்கூலு ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணுவாங்களா?
இல்ல
பொதுமக்கள் இதை யூஸ் பண்ணால்
நம்முடைய தந்தை அவர்களுக்கும் நம்முடைய பொன்னாடை அணிவித்து மகிழ்வோம். இன்ஜினியர் சிறப்பாக கட்டி முடித்திருக்கிறார்.
இன்ஜினியர்.
கான்ட்ராக்டர்.
ஆகவே இந்த மூல காரணம் ஜார்ஜ் தந்தை தான். அவர் தான் அதுக்கு அவர் முயற்சி எடுத்தார், இவரை கூப்பிட்டு வந்தார். ஆகவே பங்கு தந்தைக்கும் ஜார்ஜ் அனைவருக்கும்
ரெண்டு வாரத்தை பேசுவாங்க.
தாராளமா.
என்னோட ஆசை.
இல்லை, ஆயிரம் தான்.
எனக்கா?
ஆயரின் சைலர். நன்றி.
Thank you, thank you, thank you. Always my support, my support only.
சொல்லிட்டு சொல்லிட்டு வரேன் வரேன்.
அன்பு ஆயர் அவர்களே, பங்கு தந்தை அவர்களே, நிரோலாக் ஜிஎம் அவர்களே, இன்று காலை கிறிஸ்துபாளையம் அருளகம் பெண்கள் விடுதி ஃபுல் கேம்பஸ் பெயிண்டிங் முடிச்சுட்டு திறப்பு விழா அவர் செஞ்சார்.
இதாங்க வந்துட்டேன்.
காலை. மாலை நம்முடைய இன்ஃபன்ட் ஜீசஸ் சர்ச் பிரைமரி ஸ்கூலுக்கு இந்த டாய்லெட். இது எப்படி வந்துச்சுன்னா, லென்ட் சீசனில் இந்த கோயிலுக்கு நான் வந்திருந்தோம் எல்லாரும், இவருடைய அன்பியம் நாங்கள்லாம் வந்திருந்தோம். அப்போ எங்கே ரெஸ்ட் ரூம் இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டாங்க. அந்த சமயத்தில் ஆலயத்தில் பார்த்து அவர்கிட்ட சொன்னேன், உங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டில் இதை கட்டி கொடுங்க. சிஎஸ்ஆர் ஃபண்டோட வந்து எலிஜிபிள் இங்கே இல்லை, ஒரு ஏரியா இருக்குது அதுக்குன்னு. இருந்தாலும் இது நம்முடைய மறைமாவட்டம், நம்முடைய பங்கு, நம்முடைய மக்களுக்கு பயன்படணும். உடனே அதை சாங்ஷன் பண்ணி கட்டி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கிறிஸ்துபாளையம் ஸ்கூல் ஹோல் பில்டிங், அந்த கேம்பஸ் ஃபுல்லாக ஹாஸ்டல் அண்ட் ஸ்கூல் எல்லாமே பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சர்ச்சினுடைய கோபுரம் பெயிண்டிங் கொடுத்துருக்காரு, பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தது நம்ம சர்ச்சை சுற்றி பேவர் பிளாக் போடணும்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கேயா உங்க ஊர்
இங்க இங்க இங்க
ஸோ இங்கே இதை சுற்றி போடணும்னு ஒரு திட்டமிட்டு இருக்கிறோம். இதில் ஆசிரியர் பெருமக்கள், பெரும் தலைவர்லாம் இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாம் 1 லட்சம் கொடுக்குறதா ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் கொடுக்குறதும் சார் இன்னும் நண்பர்கள் வழியாக அந்த காரியத்தை விரைவாக நம்ம செய்யணும்னு திட்டமிட்டிருக்கோம். ஆயர் அவர்கிட்ட இதையும் அன்போடு தெரிவிக்கிறோம்.
பங்கு தந்தை மாறுவதற்கு முன்பு செஞ்சிடலாம்.
இல்ல, மாறினாலும் செய்யலாம்.
அதே மாதிரி நிறைய நம்முடைய சர்ச்சஸ், ஸ்கூல்ஸு, நிறைய ப்ராஜெக்ட்ஸ், ஹெல்த்திகிரி டாய்லெட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இதே மாதிரி ஹெல்த்திகிரிக்கு சேம் சிஸ்டம் அங்கே டாய்லெட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. வேறங்க தமிழ் இந்த மாதிரி நிறைய பண்ணுறாரு. இன்னும் நிறைய காரியங்கள் பண்ணுறாரு. ஆனால் கடவுளுடைய திட்டம் அவர் இதுக்கு மேலே பதவி உயர்வு பெற்று பாம்பே போகலான்னு இருக்காரு.
அவர் போகக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க.
சரி, எல்லாருக்கும் டீ ஏற்பாடு, ஐடி எல்லாரும் அங்க வாங்க.
ஸோ
Don Bosco school பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க. டான் போஸ்கோ school
Don Bosco school பண்ணிக்கிறாங்க.
ஜான் பாஸ்கோ எங்கப்பா?
பண்ணியிருக்கிறேன்னு சொல்லுங்க.
அந்த ஸ்கூல்
இல்லை, ஏலகிரி மலை தமிழ்வாணன் அவர்களுக்கு ஆயர் பேரால், பங்கு தந்தை பேரால், உங்கள் அனைவரும் பேரால்.
ஏலகிரியின் பெயிண்டிங்.
அவருக்கு happy Christmas, happy new year.
வாங்க, எல்லாரும் வாங்க அங்க.